இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு idumbavanam karthik அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நான் உஜாரு, வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
அதாவது திமுக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு சகிப்புத்தன்மையற்ற அரசாக இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
அதாவது இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பாறை நான் கெடும் அப்படின்னு வள்ளுவன் சொல்றாரு.
இந்த உலகுக்கு எவ்வளவு அற்புதமான கருத்துக்களை இரண்டே வரியில நசுக்கி சுருக்கி சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்களையும் இந்த மாதிரியான விஷயங்களை மொழிபெயர்த்து உலக மொழிகள் எல்லாத்துலையும் மொழிபெயர்த்து நாங்கள் கொண்டு போய் சேர்க்க போறோம். அதாங்க அப்படிங்க.
நீங்க ஆட்சிக்கு எதிராக போராட்டம் பண்றீங்க.
வர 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 வர.
முடிச்சிடலாம்.
மக்கள் வந்து இந்த ஆட்சியை விரும்பல, இல்ல இந்த ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி இருக்குன்னா அதை சொல்லக்கூடாது அப்படின்னு திமுக அரசு இன்னைக்கு கடிவாளம் போடுது.
ஏய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
திமுக யாரு விமர்சிக்கிறாங்களோ, யாரு கேள்வி எழுப்புறாங்களோ எல்லாருமே குறி வச்சு ஏதாவது விதத்துல வந்து தாக்கப்படுறாங்க.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஐயோ
எங்க அப்பா
இந்த 12 மணி நேர வேலை மசோதாவை கூட்டணி கட்சி மட்டும் எதிர்த்துச்சா தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த தரப்பை எதிர்த்தாங்களா?
ஒட்டுமொத்த தரப்பை எதிர்த்தாங்க.
அதான் செய்தி. அங்க செய்தி என்னன்னா, ஒட்டுமொத்த தரப்பும் எதிர்த்த பிறகு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துங்கிறதுனால வேற வழி இல்லாம திரும்ப போறாங்க. நான் என்ன சொல்றேன்,
நீங்க என்ன சொல்றீங்களா போராடவே வழி இல்ல அப்படின்றீங்கல்ல?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்,
நீங்க என்ன சொல்றீங்களா போராடவே வழி இல்ல அப்படின்றீங்கல்ல?
இல்ல இல்ல, இங்க போராடுவதற்கு வழக்கமான அடையாள போராட்டம் தான். அந்த போராட்டங்கள் தான் இங்க நடக்குது. இது அதிமுக ஆட்சி நடந்துச்சு. இந்த
நாம் தமிழர் செய்யறது அடையாள போராட்டமா?
நான் என்ன சொல்றேன், திமுக எதிர்த்து பேசுறவங்க எல்லாமே குறிவைக்கப்பட்டு ஏதோ ஒரு காரணத்தால பழி வாங்கப்படுறாங்க.
என்ன கருமமோ எப்ப விட போறியோ?
பொய் சொல்றதை
அண்ணன் saattai duraimurugan பேசினது வந்து அந்த பாட்டு பண்ணதுக்காக கைது இல்லை.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ஆனா உண்மையான காரணம் என்னன்னா, சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு பேசுறாரு.
saattai duraimurugan மட்டும் தான் அது பேசுறாரா?
வர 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 வர
வேற யாருமே பேசலையா?
வர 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 வர.
சாராய வியாபார ஸ்டாலின் அவர் பேசினது சமூக வலைதளங்களில் தீயா பரவுது. பரவன பிறகு அவங்க குறி வைக்கிறாங்க எப்ப கைது பண்ணலாம்னு. குறி வச்சுட்டு விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்ச உடனே அவரை கைது பண்றாங்க.
பாத்தீங்களா, ரீல் விடுறான் பாத்தீங்களா?
அவர் வந்து அந்த பாடலுக்காக கைது செய்யப்படுறாருன்னா அது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஏன்னா பாட்டுங்கிறது அவர் இயற்றி பாடலை, யாரோ இயற்றினது, ஏற்கனவே இருந்தது.
சண்டாளங்கிற வார்த்தையை வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரே வந்து சண்டாளன் கூட இப்ப சொல்லக்கூடாதுன்ற மாதிரியான வீடியோக்கெல்லாம் பழைய வீடியோல பேசியிருக்கிறாரு.
ஒரு நிமிஷம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
பொது சமூகத்தால எப்படி பயன்படுத்தப்படுதுன்னா, ஏமாற்றுக்காரன், ஒரு மோசடி பேர்வழி, ஒரு பித்தலாட்டக்காரன், இந்த பொருள்படம் தான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. வர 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 இருங்க, வர வர இருங்க, வர வர இருங்க.
அப்படி இல்லைன்னு அவரே பேசியிருக்காருங்க.
ஆனா நாம் தமிழர் கட்சி வர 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 வர.
அது அப்படி இல்ல, சண்டாளன்னு இப்ப சொல்லக்கூடாதுன்னு சாட்டை துரைமுருகன் பேசியிருக்காரு, அதுக்கு பதில் கேட்கிறேன் நான். இல்ல இல்ல விக்கிரவாண்டி தேர்தல்ல ஓட்டு கேக்குறீங்க, அந்த பாட்டுக்கான அவசியம் என்ன இருக்கு?
விக்கிரவாண்டி தேர்தலில் இதுதான் பேசணும் ஏதாவது சட்டம் இருக்கா? திமுக நாங்கள் விமர்சிச்சு பேசுவோம், அதிமுக விமர்சிச்சு பேசுவோம், சூழலியல் அரசியல் பேசுவோம், இயற்கை விவசாயத்தை பேசுவோம், உணவு அரசியலை பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம்.
முத்து, அவனை யார் என்னன்னு விசாரிப்பா. அவன் சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு நெஞ்செல்லாம் படக்கு படக்கு நடிச்சுக்குது. என்னன்னு கேளுப்பா.
நாங்க என்ன பேசுங்கிறது எப்படி நீங்க தீர்மானிப்பீங்க?
செருப்பு எடுத்து காட்டுவீங்க.
செருப்படுத்து எங்க கட்டினாங்க? எப்ப?
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
செருப்படுத்து எங்க கட்டினாங்க? எப்ப?
என்னக்குது?
ஏண்டா இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை ஏமாத்த பாக்குற? இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க?
அருவா.
எங்க ஊர்லயும் அருவா தான். இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையு. மகனே,
உங்க தலைவர் காட்டினாரு.
நான் கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்றேன். நாங்க பாரதிய ஜனதாவை முழுக்க முழுக்க எதிர்த்து நிக்கிறோம், கடுமையா எதிர்க்கிறோம்,
போடலையே,
கடுமையா எதிர்க்கிறோம்.
வந்தேன்னு வச்சுக்க, தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு அமுக்கி கல்ல தலையில போட்டு கொண்டு விடுற ராஸ்கல். பேடஃபுல்லா.
2014 வந்து மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது நாம் தமிழர் கட்சி மிக கடுமையான எதிர்ப்புகளை வெளிப்படுத்துச்சு.
கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கிற குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து 1 லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சரான பிறகு 1 லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் 1 லட்சம் கோடி தன் மாநிலத்தில் மேலும் முதலீடு செய்கிற அளவுக்கு வளர்த்து தன் நாட்டு மக்களுக்கு தடையற்ற மின்சாரத்தை தந்து உழைக்கும் விவசாய பலம் பெருமக்களை பாதுகாத்து விவசாயத்திற்கு ஊக்கத்தொகை கொடுத்து விவசாயத்தை பெருக்கி, என் அன்பு மக்களே, இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறாரே.
இப்படி இந்த 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சி இருக்கிறப்பெல்லாம் பாஜகவோட சட்டங்கள், திட்டங்கள், கொடுங்கோல் நடவடிக்கைகள் எல்லாத்தையும் இருக்கிறோம்.
இல்லைங்களே.
எங்களுக்கு வந்து சங்கி அப்படின்னு முத்திரை குத்துனா சங்கி
அது இல்லைன்னு சொல்லுங்க.
சங்கிங்கிற முத்திரையை இழிவா பாக்குறோம். அப்புறம் கோட்டை ஒரு சீற்றம் வருது, ஒரு கோபம் வருது.
எல்லாமே உணர்ச்சி வயப்பட்டு எல்லாமே கோவச்சீற்றம்.
ஏங்க
அப்படிதானா?
நான் என்ன சொல்றேன், அது எதிர்வினை. நான் என்ன சொல்றேன், அது எதிர்வினை.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
திரும்ப பேச அது நீங்க சொல்லிட்டு போங்க.
யாரு பேசினாலும் தப்புங்க.
எதிர்வினை அவ்வளவுதான். அது நீங்க சொல்லிட்டு போங்க. எதிர்வினை அவ்வளவுதான்.
இப்ப அது பேசலாங்கிறீங்க.
எதிர்வினை தவிர்க்க முடியாது.
இப்ப அது பேசலாங்கிறீங்க.
எதிர்வினை தவிர்க்க முடியாது.
என்னடா ஆச்சு இவனுக்கு?
மாமா, இவனை நீ போடுறியா இல்ல நான் போட்டுட்டா?
இடும்பான கரிகஞ்சி ஏன்டா மசுரு, நீ என் கால் முடி கால் மசுருக்கு சமண்டா. அடைச்சிட்டோம் அடைச்சிட்டோம்.
ஓமை சொல்றீங்களா?
அரைச்சிட்டோம் இது.
ஓகே ஓகே.
அரைச்சிட்டோம், தவறு கிடையாது. அவன் தானே சொல்றான். அப்புறம் என்ன வேணாலும் பேசலாம். அப்புறம் இவனை வந்து ஏன்டா இடும்பானங்கிறது அப்படின்னு சொல்லி பேசணும்னாக்கா அது அரைச்சிட்டோம். எப்ப மறந்துடாம அதுக்கெல்லாம் பீ போட்டிருப்பா. அதான் அரைச்சிட்டோம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
இங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் தலைமை நிலைய பேச்சாளராக திமுக இருக்காரு. அவர் எந்த வார்த்தைக்காக அறியப்படுறாரு?
அடங்கொம்மால நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
எந்த வார்த்தையை பேசுறாரு?
அவர் தான் உள்ள போயிட்டு வந்தாரு.
எங்க இருக்காரு?
எந்த வார்த்தைக்காக போயிட்டு வந்தாரு?
கெட்ட வார்த்தை.
ஆமா, அதுதான் கைது பண்ணாங்க.
கெட்ட வார்த்தை பேசினாரு. கைது பண்ண
saattai duraimurugan ஐ கைது பண்ணாங்கன்னு சொல்றீங்கல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் கைது பண்ணாங்க.
ஒரு நிமிஷம். திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள், திமுகவை சேர்ந்த எத்தனை பேர் ஆபாசமா பேசுறாங்க? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எங்கள் நிர்வாகிகளை, பெண் நிர்வாகிகளை ஆபாசமா பேசினா நடவடிக்கை எடுங்க, வழக்கு போடுங்க.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாரும் ஆபாசமா பேசலையா?
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
பெண் நிர்வாகிகளை ஆபாசமா பேசினா நடவடிக்கை எடுங்க, வழக்கு போடுங்க.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாரும் ஆபாசமா பேசலையா?
நான் என்ன சொல்றேன், திமுக எதிர்த்து பேசுறவங்க எல்லாமே குறிவைக்கப்பட்டு ஏதோ ஒரு காரணத்தால பழி வாங்கப்படுறாங்க. ஆபாசமா பேசினா நடவடிக்கை எடுங்க, வழக்கு போடுங்க. ஏதோ ஒரு காரணத்தால பழி வாங்கப்படுறாங்க. ஆபாசமா பேசினா நடவடிக்கை எடுங்க, வழக்கு போடுங்க. ஏதோ ஒரு காரணத்தால பழி வாங்கப்படுறாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா?
அதான் சாட்டை துரைமுருகன் கைது பண்றாங்க.
அது ஆபாசம் பேசினாரு.
அவர் வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்க, ஏகப்பட்டது பேசியிருக்காரு.
அது ஆபாசம் பேசினாரு.
அவர் வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்க, ஏகப்பட்டது பேசியிருக்காரு. saattai duraimurugan ஆபாசமே பேசலன்னு சொல்ல வரீங்களா?
பேசினா தவறு, யாரு பேசினா தவறு தான். அது ஆபாசம் பேசினாரு. பேசினா தவறு, யாரு பேசினா தவறு தான். அது ஆபாசம் பேசினாரு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
திமுகவோட இணைய கூலிப்படன் பயன்படுத்துறேன்.
திமுக இருக்காங்களா?
திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அவங்களுக்காக இயங்கக்கூடிய இணைய கூலிப்படை.
காசு வாங்கிட்டா நீங்க பாத்தீங்களா?
தெரியுங்க. நான் ஏங்க நான் எல்லாத்தையும் உடச்சு பேசணுமா?
எப்படி தெரியும்? இப்ப நீங்க வந்து பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க, இப்ப அது உண்மையாயிடுமா?
இல்லைன்னு சொல்லுங்க மருங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
உங்களுக்கு தெரியாதுல, கேட்டு தெரிஞ்சுங்க. கேட்டு தெரிஞ்சுங்க.
யார்கிட்ட எப்ப காசு வாங்கினா சொல்லுங்க பாக்கலாம்.
ஏங்க எப்ப வாங்கினாங்க, எங்க வாங்கினாங்கன்னு அதை எடுத்து வர முடியாது.
அது ஒரு கிரிமினல் மன நோயாளி. அது ஒரு பேட்டி கொடுத்த மாதிரியே தெரியாது. அதோடைய கண்கள், அந்த உதடு அசைவு, வார்த்தை பிரயோகம் எல்லாமே ஒரு மனநோயாளிக்குரிய அத்தனை விஷயங்களும் அதில் இருந்துச்சு.
ஊருக்கே தெரியுங்க, ஊர் அறிஞ்ச உண்மைங்க.
நான் அதான் கேக்குறேன், இப்ப நீங்க பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்ன காசு வாங்கணும் நான் என்ன சொல்றேன்,
அதெல்லாம் உண்மையாயிடுமா?
சொல்றேன்,
யார் வேணா எது வேணா சொல்லாங்க.
அதாவது நான் சொல்றதுக்கு முகாந்திரம் இருக்கு. நாங்க பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டீங்கன்னு வாங்கிட்டு தான் சொல்றாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு முகாந்திரம்னா எந்த இடத்துல பிஜேபி ஆதரிச்சோன்னு சொல்லுங்க.
இல்ல ஓட்டை பிரிக்கிறீங்கன்றதான பிரச்சனை.
ஓட்டு யாருக்கும் சொத்தா? யார் அப்பா வீட்டு சொத்தா? ஓட்டை பிரிக்கிறாங்கன்னா அது எப்படி சொல்ல முடியும்? இப்ப கேரளாவுல வந்து
பிஜேபிக்கு உதவி செய்றீங்க. இப்ப நீங்க சொன்னீங்க பாஜகவுக்காக நாங்க எங்க செயல்பட்டோம், எங்க பண்ணோம்னு. saattai duraimurugan பத்தி பேசணும்ல, அவரு திருச்சி சூர்யா கூட பேசுற ஒரு ஆடியோ வந்துச்சு. எங்களுக்கு நீங்க எதிரி இல்ல, எங்களுக்கு திமுக தான் எதிரின்னு அவரு சொல்ற ஆடியோ எல்லாம் இருக்குல்ல, திமுக தான் எதிரின்னு அவரு சொல்ற ஆடியோ எல்லாம் இருக்குல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அப்ப அது எதை உணர்த்துது?
ஆப்த ரெக்கார்ட்ல 1000 பேசலாம்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
அப்ப அது எதை உணர்த்துது?
ஆப்த ரெக்கார்ட்ல 1000 பேசலாம். இந்த பேட் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு மயிர் வர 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 இருங்க. இந்த பேட் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு மயிர் வர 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 இருங்க.
ஆப்த ரெக்கார்ட்ல பேசலாம், அலைபேசியில பேசலாம்.
நம்ம ரெண்டு பேருக்கும் திமுக தானே எதிரின்றாரு.
எது? அதாவதுங்க, தனிப்பட்ட அலைபேசியில அவங்கள சமாதானப்படுத்த கூட சும்மா ஒப்பு கூட வேணா பேசலாம்.
பிடிஆர் அந்த ஆடியோ இல்லைன்னு மறுத்தார்ல.
மறுத்தார்ல.
எங்கேயாவது நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆடியோ வந்துச்சு, அது இல்லைன்னு மறுத்தீங்களா?
எனக்கு புரியலங்க, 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 புரியலங்க.
அப்ப மச்சான் மஞ்சமாக்காண்டாக்கா.
அதாவது நாங்க தனிப்பட்ட முறையில அலைபேசியில உரையாடுறோம். உங்க அலைபேசி எடுத்தா தனிப்பட்ட வாட்ஸ்அப் உரையாடல் இருக்கும். இந்த உரையாடலை உங்களை வந்து ஒரு போலியான ஒரு வழக்கில் போட்டு கைது பண்ணி உங்க அலைபேசி உள்ள உரையாடலை பூரா எடுத்து சமூக வலைதளம் விட்டா இது எவ்வளவு பெரிய அதிகார முறைகேடு?
அப்ப பேசுறதால உண்மைன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஒரு நிமிஷம். வாட்ஸ்அப்ல உள்ள தனிப்பட்ட உரையாடலை எடுத்து வெளியிடத்துக்கு யாருங்க உரிமை இருக்கு?
யாருக்கும் உரிமை இல்ல. யார் யார் செய்யறாங்க அதை?
விட்டது யாருங்க? யார் செஞ்சா? திமுக அரசு.
திமுக அரசா? நீங்க வழக்கு போடலாமே,
ஆமா, ஒரு நிமிஷம்.
நீதிமன்றத்துல ஃபைட் பண்ணலாமே.
அதாவது அந்த வேலை நடக்குது. ஆனா அது
எங்க எப்ப நடக்குது?
ஏங்க வழக்கு போடுறது யாருக்கு சொல்ல முடியும்? வழக்கு யாருங்க போடணும்?
நீங்க தான் போடணும்.
அது இப்படி பேசலாமா, அப்படி பேசலாமா? ஆடியோ வெளியிட என்னங்க உரிமை இருக்கு?
அப்படி ஜட்ஜ் பண்றல.
இது சரியா தப்பா?
ஆனா அந்த ஆடியோவுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்ல, சம்பந்தம் இல்ல அப்படிலாம் நீங்க பேசவே இல்லையே.
நான் ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
அதை நான் பேசணும்னு அவசியம் இல்லை. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்.
நீங்க ஒத்துக்கிறீங்க அப்ப எல்லாத்தையும்?
ஒரு நிமிஷம்.
உங்க போன்ல இருந்து எடுத்துங்க ஆடியோ எடுத்தாங்களா?
அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருந்து கேளுங்க.
அதாங்க கேக்குறேன்.
அதுக்கு முதன்மையா அங்க உடனே இருந்து முழு வேலை பார்த்தது
அதுக்கு முன்னாடியே சாட்டை பேசின ஆடியோ எல்லாம் வந்திருக்குங்க. அப்ப அது யார் வெளியிட்டது?
நீங்க அதை கேளுங்க. அப்படி வந்தா அது கேளுங்க, நான் அதை பதில் சொல்றேன். இந்த ஒளிநாடாக்கள் எங்க இருந்துச்சு?
அதுக்கு முன்னாடியே வந்திருக்கா இல்லையா?
இதுல முதமே இத முதமே நீங்க
அதை யார் வெளியிட்டது? ஏசப்பா. அப்ப வெளியே ஒண்ணு பேசிட்டு உள்ள ஒண்ணு பேசுறாங்களா நாம் தமிழர்?
நீங்க அது அதிகார முறைகேடுன்னு பேச மாட்டேங்கிறீங்க.
அதை பத்தி கேட்கவே கூடாதுன்றீங்க.
ஏங்க, நானும் அக்கா காளியம்மாளும் பேசுறோம். அந்த பொதுக்கூட்டத்துல மேடையில் இருந்த அக்கா காளியம்மாளை நோக்கி திமுகவை சேர்ந்த ஆளு மது போத்தல வீசுறான்.
வங்க கடலோரம் சிங்கமர சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழரசி.
மது போத்தல வீசினோட மேடையில் காட்டினாங்க, பாருங்க தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி என்ன மாதிரி இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு.
மது பாட்டிலை வந்து நம்ம நீங்கள் வீடியோவை காமிச்சதை நம்ம பார்த்தோம். அந்த வீசின வீடியோ எங்கேயுமே இல்லையே.
புரியல.
சத்தியமா உன் நெஞ்சில கை வச்சு சொல்லு.
புரியல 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 புரியல.
அச்சனா செவுல் அவ்வளோ விடும், குடல் குத்து விடும்.
இப்போ அந்த வீசி இருப்பாங்கல்ல, அந்த வீசின வீடியோ எங்கேயுமே இல்ல.
ஆமா,
நான் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இப்ப கண்டுபிடிச்சிட்டேனே.
எப்ப கண்டுபிடிச்ச?
உன் வாயாலேயே சொன்னியடா குரங்கு.
அதுல இருந்து ரெண்டு பேர் மேடைக்கு பின் பக்கமா ஒரு பக்கத்துல இன்னும் 2-3 கடைகள் இருந்தது. அந்த கடை பக்கத்துல வந்து நின்னுட்டு சத்தம் போட்டாங்க. அந்த பகுதியில இருந்தவங்க தான் பாட்டில வீசினது. இப்போ நான் சொன்னேனே, மது பாட்டில் என்னை நோக்கி வந்ததை நான் கவனிக்கவே இல்லை.
ஐயோ ராமா!
இப்போ நான் சொன்னேனே, மது பாட்டில் என்னை நோக்கி வந்ததை நான் கவனிக்கவே இல்லை. அந்த கடை பக்கத்துல வந்து நின்னுட்டு சத்தம் போட்டாங்க. அந்த பகுதியில இருந்தவங்க தான் பாட்டில வீசினது. வந்ததை நான் கவனிக்கவே இல்லை.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
மது போத்தல வீசினோம்னா மேடையில் காட்டினாங்க, பாருங்க தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி என்ன மாதிரி இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு.
I know. What yeah? I know.
I am your best friend.
Okay, okay.